MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது சுவாரஸ்யமான மற்றும் ஒரு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நடிகரும் தயாரிப்பாளருமான கே பாலாஜி அவர்கள் நடிகர் திலகத்தை வைத்து பதினாறு படங்கள் வரை தயாரித்து சிறப்பு வெற்றி கண்டவர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் கே பாலாஜி அவர்கள் நடித்த ஒரே படம் என் கடமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த மக்கள் திலகத்தின் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த படம் உரிமை குரல் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பொன்விழா வருடமாக கொண்டாடப்படுகிறது. அண்ணன் தம்பி பாசத்தை மையமாக கொண்டு கிராமிய சூழலில் எடுக்கப்பட்ட படம் உரிமை குரல். நடிகரும் தயாரிப்பாளருமான கே பாலாஜி அவர்கள் மக்கள் திலகத்தின் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த உரிமை குரல் படத்துடன் அப்படி என்ன பிணைப்பு என்பது பற்றிய சுவாரஸ்யத்தை தான் இப்போது பார்க்க போகிறோம். உரிமை குரல் திரைப்படம் மைசூருக்கு அருகிலுள்ள பசுமை நிறைந்த ஒரு கிராமத்தில் எடுக்கப்பட்ட செய்தி அனைவரும் அறிந்ததே. இந்த படத்தின் பல காட்சிகள் சென்னை முகலிவாக்கம் எனும் பகுதியில் எடுக்கப்பட்டது. இந்த முகலிவாக்கம் அப்போது சிறிய கிராமமாகவே இருந்தது. நடிகர் கே பாலாஜி அவர்களின் பண்ணை வீடு முகலிவாக்கத்தில் இருக்கிறது. அந்த பகுதியில்தான் உரிமை குரலின் பல காட்சிகள் படமாக்கப்பட்டது. முகலிவாக்கத்தில் எம்ஜிஆரின் படப்பிடிப்பா என்று ஆச்சரியமாக இருக்கலாம். படத்தின் டைட்டிலிலேயே முகலிவாக்கம் கிராம மக்களுக்கு நன்றி, கே பாலாஜி அவர்களுக்கும் நன்றி என்று டைட்டிலில் போடுவார்கள். அந்த டைட்டில் பகுதியை உடன் இணைத்திருக்கிறேன், பாருங்கள். முகலிவாக்கத்தில் படப்பிடிப்பு நடத்தினால் கூட்டத்தை சமாளிக்க முடியாதே என்று இயக்குனர் ஸ்ரீதர் தயங்கிய போது அதற்கான அத்துணை பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் எம்ஜிஆர் அவர்களே சிறப்பாக செய்து கொடுத்தார். சரி நேயர்களே, மற்றும் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.